இந்த பாப்பா chess விளையாட போற போது ஒரு புரோட்டோகால் என்னன்னா ரெண்டு பேரும் கை, அது ஒரு புரோட்டோகால். இந்த ப- vishali டக்குன்னு கையை நீட்டிட்டான். அந்த பையன் நான் கை குலுக்க மாட்டேன்னு கூட அவன் முகத்தை பார்த்து சொல்லல. அவன் வந்ததே லேட்டு. chess போட்டிக்கெல்லாம் யாரும் லேட்டா வர மாட்டாங்க, யாரும் லேட்டா வர மாட்டாங்க. அவன் வந்ததே லேட்டு. லேட்டா வந்த உடனே இந்த ப- பொண்ணு கை நீட்டுது. அவன் அவன் திரும்பி கூட பார்க்காம போய் அப்படி உட்காந்துட்டான். அது பார்க்கும்போது எனக்கு பகீர்னுச்சு. இதெல்லாம் ஒரு டெக்னிக் பாருங்க, இதெல்லாம் வேணும்னு செய்யறது தான். சில பேர் நீங்க நடந்து போற போது நீங்க உங்க கண்ணுலயே அவங்க கண்ணுலயே நீங்க படாத மாதிரி பார்த்துட்டு போ. நீங்க படலையாமா உங்க கண்ணுல படலையா? வே நல்லா பட்டிருக்கீங்க. அத உங்களை வெறுப்பவர்களை கூட நீங்கள் பொறுத்துக் கொள்வீர்கள், உங்களை புறக்கணிக்கிறவர்களைத்தான் உங்களால் பொறுத்துக் கொள்ளவே முடியாது. ஏன்னா ஒருத்தன் வெறுத்தான பரவாயில்ல, சண்டைக்கு சண்டை ஒண்டி கொண்டி வாயா பார்க்கல நின்னுருவேன் நான். ஆனா நான் இருக்கேன்றதே கண்டுக்காம ஒருத்தன் போனா அப்பதான் மனசு பத்தி எரியும் நமக்கு. அந்த பையன் அப்படிதான் பண்ணான். அவனுமே சின்ன பையன், அவனை தப்பு சொல்ல, அவன் அப்படிதான் பண்ணான். இதெல்லாம் ஒரு டெக்னிக், எதிராளியினுடைய மனத்தை நிலைகுலைய வைக்கிற டெக்னிக் இது. சரி, விளையாட முடியாது, அதைத்தான் அவனுக்கு வேணும், அதுதான் அவனுக்கு வேணும். இந்த பையன் அப்படிதான் பண்ணான். இந்த பொண்ணு ஒரு நிமிஷம் அப்செட் ஆனா கூட chessல ஒரு மூவ் தப்பா பண்ணா கூட அவ்வளவுதானுங்க. அவன் கொஞ்சம் அப்செட் ஆனா போறான், அவன் ஜெயிச்சிருவான். நான் வைஷாலியோட முகத்தை தான் பார்த்தேன், ஐயோ பாப்பா அவன் அப்படி பண்ணிட்டானேப்பா. vishali நிமிரவே இல்லை. அந்த அறுபத்தி நாலு கட்டங்களை தாண்டி அவள் எதையுமே பார்க்கவில்லை. அதை மாத்திரம் பார்த்தாள். பத்து நிமிஷம் அவனை ஜெயிச்சு காமிச்சா vishali. பத்தே பத்து நிமிஷம். அதுக்கப்புறம் நிமிந்து ஜெயிச்சு முடிச்ச அப்புறம் கூட ரெண்டு பேரும் கை குலுப்பாங்க chess டோர்னமெண்ட்ல. இவ இவ என்ன ரெண்டாவது தடவை கை குலுக்கிறதுக்கு என்ன, நம்ம பாப்பாக்கு அவ்வளவு தெரியாதா? அவனை பார்த்தா அப்படியே நடந்து போறான். அந்த நடை இருக்கு பாருங்க, அழகு அழகு அழகு. இப்ப சூப்பர் ஸ்டாருக்கு நீ நடந்தால் நடை அழகு, அன்னைக்கு vishali நடந்த நடை அவ்வளவு அழகு. அந்த மாதிரி ஒரு நடை நம்ம வாழ்க்கையில நம்ம எல்லாருக்கும் வேணுமா வேணாமா? நம்மை பார்த்து எள்ளி நகையாடுகிறவர்களை, புறக்கணித்தவர்களை, நீ இந்த இடத்திலே நிற்கக்கூடாது என்று சொல்லி நம்மை நகர்த்தி விட்டவர்களை பார்த்து நாம் அந்த நடையை நடக்க வேண்டும் என்று சொன்னால் பெருமக்களை காத்திருங்கள். காத்திருத்தல் தவம், அதுவே ஜெயம். நன்றி, வணக்கம்.